ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கம்மங்கூழ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் கம்பு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டுக்கம்பு தான் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கம்பு நல்லா இந்த மாதிரி ஊறணும். கம்பு நல்லா ஊறினதுக்கப்புறம் கழுவி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கம்பை கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. புளிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தோராயமாக தான் தண்ணி ஊற்றுறேன், முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கம்பை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா துழவி விட்டுக்கலாம். அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, தீஞ்சிடும். பாருங்கள், நல்லா கூழ் பொங்கி வருது. துழவி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நம்ம கூழை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கம்மங்கூழ் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. காலையில் சாயந்தரமும் நம்ம டெய்லி இதை குடிச்சிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். மாவு கரைச்சி புளிக்க வச்சு செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதனால் ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். கூழ் வந்து இப்போது வெந்துடுச்சு. துழவி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூழை அப்படியே ஆற வச்சிடலாம். கூழ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்து நீங்கள் கூழை குடிக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் கூழ் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. கூடவே தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து கம்மங்கூழ் குடிக்கிறப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மாங்காய் இருந்தாலும் மாங்காய் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். மாங்காவை தனியாகவும் உப்பு மிளகாத்தூள் போட்டு நீங்கள் சாப்பிட்றப்போ நல்லா இருக்கும். ஊறுகாவும் கம்மங்கூழுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.